நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலேயே அடுத்து வந்து கலக்க இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து அன்பு கவிஞர், அன்பு அறிவிப்பாளர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன் அவர்கள். இது கவிதை அல்ல, இது நிஜம். நிஜ கவிதையாக படித்து படைத்திருக்கின்றார். அவருக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாங்கள் காற்றுக்குள் செல்வோம். நெஞ்சு வலிக்கின்ற நிஜம். இதோ கவிதைக்குள் செல்வோம்.
கவிதை தோண்ட தோண்ட. தோண்ட தோண்ட கொத்து கொத்தாய் புது செம்மணி புதைகுழியுக்குள் சித்தங்கலங்கிய ஈவிரக்கமற்ற ஈனர்களால் சித்தம் பாதி மயானத்தில் விதைத்த மனித சிதல்களின் மரண ஓலங்கள் அகல் பனியில் அகால மரண துயரத்தை உயிர்த்தெழுந்து மௌனித்து உரைக்கின்றதே எனது தூராத நினைவுகள் அலையாகின்றது. தோண்ட தோண்ட கொத்து கொத்தாய் புது செம்மணி புதைகுழியுக்குள் சித்தம் கலங்கிய ஈவிரக்கமற்ற ஈனர்களால் சித்தம் பாதி மயானத்தில் விதைத்த மனித சிதல்களின் மரண ஓலங்கள் அகல் பனியில் அகால மரண துயரை உயிர்த்தெழுந்து மௌனித்து உரைக்கிறதே எனது தூராத நினைவுகள் அலையாகின்றது. கல்வியே கண்ணென கனவினை சுமந்து பள்ளிக்கு சிட்டாய் பறந்த வெண்புறா வலை வீசி கிருசாந்தியை வதம் செய்து சிதைத்து புதைத்தனரே. பெற்றவளை காணாது பரிதவித்து சென்ற தாய் தம்பி உறவினரையும் பூண்டோடு அழித்து புதைத்தனரே. கல்வியே கண்ணென கனவினை சுமந்து பள்ளிக்கு சிட்டாய் பறந்த வெண்புறா வலை வீசி கிருசாந்தியை வதம் செய்து சிதைத்து புதைத்தனரே. பெற்றவளை காணாது பரிதவித்து சென்ற தாய் தம்பி உறவினரையும் பூண்டோடு அழித்தனரே. கிருசாந்தி சிறுமியின் கொலை கிளர்ச்சி கொண்டு பொங்கி எழுந்ததால் சர்வதேச நீதி கண்கள் விழித்து கொள்ள நாடாளுமன்றத்தில் பேசும் பொருளாக சட்ட வல்லுநரும் சளைக்காமல் வாதிடவே புதைக்கப்பட்ட நானூறு மனித கூடுகள் கூண்டிலே மௌனித்து சாட்சியாக குற்றமும் ஒப்பு வாக்கு மூலத்தில் நீதியும் பிறந்தனவே. கிருசாந்தி சிறுமியின் கொலை கிளர்ச்சி கொண்டு பொங்கி எழுந்ததால் சர்வதேச நீதி கண்கள் விழித்து கொள்ள நாடாளுமன்றத்தில் பேசும் பொருளாக சட்ட வல்லுநரும் சளைக்காமல் வாதிடவே புதைக்கப்பட்ட நானூறு மனித கூடுகள் கூண்டிலே மௌனித்து சாட்சியாக குற்றமும் ஒப்பு வாக்குமூலத்தில் நீதியும் பிறந்தனவே.
மீண்டும் மீண்டும் துயிலெழுந்த புதைகுழி சிதில்களின் மரண ஓலங்களின் கதை சற்று கேளுங்கள் உறவுகளே. மீண்டும் மீண்டும் துயிலெழுந்த புதைகுழி சிதில்களின் மரண ஓலங்களின் கதை சற்று கேளுங்கள் உறவுகளே. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் நிர்வாணமாக்கப்பட்டு நிர்கதியாகிட இனவெறி கொண்டோர் இரக்கமின்றி கடித்து குதறி அடித்து சித்திரவதைக்கு உள்ளாக்கி இறந்த பின் புதைத்தோரும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் நிர்வாணமாக்கப்பட்டு நிர்கதியாகிட இனவெறி கொண்டோர் இரக்கமின்றி கடித்து குதறி அடித்து சித்திரவதைக்கு உள்ளாக்கி இறந்த பின் புதைத்தோரும். குற்றுயிராகவும் குயிருடன் புதைத்தோரும் ஒருவரை ஒருவர் கட்டியணைத்த எலும்புக்கூடுகள் சித்திரவதையையும் உயிர் பிரியும் போது பிரிவின் வலியையும் மரணத்தின் வலியையும் மௌனித்து சொல்கின்றன. குற்றுயிராகவும் உயிருடன் புதைத்தோரும் ஒருவரை ஒருவர் கட்டியணைத்து எலும்புக்கூடுகள் சித்திரவதையையும் உயிர் பிரியும் போது பிரிவின் வலியையும் மரணத்தின் வலியையும் மௌனித்து சொல்கின்றன. எந்த பாவமும் அறியாத பாலகரும் மடிந்ததுவோ எச்சங்களாக புதைகுழியில் ஏங்கித் தவிக்குதே மனசு. எந்த பாவமும் அறியாத பாலகரும் மடிந்ததுவோ எச்சங்களாக புதைகுழியில் ஏங்கித் தவிக்குதே மனசு. பேரின வாதத்தின் பேராற்றல் இதுவோ பேதமை கொண்டு பேரழிவு செய்தனரோ. இதயம் இல்லையோ இரக்கம் இல்லையோ கண்களே காட்சிகளை கண்ணுற்று பாருங்கள். ஆடைகள் இல்லை, ஆதாரம் இல்லை, சடலங்களில் தசைகள் இல்லை, சாட்சிகள் எலும்புக்கூடுகளே. யார் யாரோ யாரறிவார் ஓய்ந்தது யுத்தம் ஓயவில்லை பேரவலம். பேரின வாதத்தின் பேராற்றல் இதுவோ பேதமை கொண்டு பேரழிவு செய்தனரோ. இதயம் இல்லையோ இரக்கம் இல்லையோ கண்களே காட்சிகளை கண்ணுற்று பாருங்கள். ஆடைகள் இல்லை, ஆதாரம் இல்லை, சடலங்களில் தசைகள் இல்லை, சாட்சிகள் எலும்பு கூடுகளே. யார் யாரோ யாரறிவார் ஓய்ந்தது யுத்தம் ஓயவில்லை பேரவலம். செம்மணி சொல்லும் கதையிலே காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள் தடயம் தேடி கதறி அழுகின்றார்கள். மீண்டும் மரண ஓலம் தேற்றிட முடியுமா? செம்மணி சொல்லும் கதையிலே காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள் தடயம் தேடி கதறி அழுகின்றார்கள். மீண்டும் மரண ஓலம் தேற்றிட முடியுமா? அரைக்கூவல் விடுகின்றோம் மண்ணிலே புதையுண்டது வெறும் எலும்புக்கூடுகள் அல்ல, கனவுகள் சுமந்த தமிழரின் வரலாறு நீதி கிடைக்குமா? அரைக்கூவல் விடுகின்றோம் மண்ணிலே புதையுண்டது வெறும் எலும்புக்கூடுகள் அல்ல, கனவுகள் சுமந்த தமிழரின் வரலாறு நீதி கிடைக்குமா?
இந்த ஏழை படும் பாடுனக்கு உள சம்மதமோ? இது தகுமோ இது முறையோ இது தருமம் தானோ? இது தகுமோ இது முறையோ இது தருமம் தானோ? மழை மணி பொது நடந்தை வள்ளால் யான் உனக்கு மகனலனோ நீ எனக்கு வாய்த்த தந்தை அலையோ? மழை மணி பொது நடந்தை வள்ளால் யான் உனக்கு மகனலனோ நீ எனக்கு வாய்த்த தந்தை அலையோ? கொழை உலகு உயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன். ஆ கொழை உலகு உயிர் துயரம் இனி பொறுக்க மாட்டேன். கொடுத்தருள் நின் அருள் ஒளியை கொடுத்தருள் இப்பொழுதே, கொடுத்தருள் நின் அருள் ஒளியை கொடுத்தருள் இப்பொழுதே. பட முடியாதினி துயரம் பட முடியாதரசே. ஆ, ஆ, ஆ.